ஃபுட் எக்ஸ்போவில் ஸ்டால் போடுறதுக்காக KAIPPULLA'S KITCHEN அருவி ஃபுட்ஸ் தயாரிச்சிருக்க பொருட்கள்லாம் பார்க்கலாம். நிறைய பொருட்கள் தயாரித்து வச்சுருக்கோம். வேப்பம்பூ ரசம், ரசப்பொடி, பாயசம் மிக்ஸு, புளியோதரை பொடி, வத்த குழம்பு பொடி, முருங்கைக்கீரை மிக்ஸ், இப்படி நிறைய விதமான ஐட்டங்கள் இருக்குது. சிறுதானிய பொங்கல் மிக்ஸ், கவுனி கஞ்சி, கொள்ளு துவையல், அப்புறம் வந்து சிறுதானியத்திலேயும் பொங்கல் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. முருங்கை விதை இட்லி பொடி, முருங்கை கீரை இட்லி பொடி, முருங்கை குழம்பு பொடி, மோர் குழம்பு மிக்ஸு, வத்த குழம்பு மிக்ஸு, கருவேப்பிலை குழம்பு மிக்ஸு, மிளகு குழம்பு மிக்ஸு, அது மாதிரி என்னென்ன குழம்பு வேணுமோ அத்தனை வகையும் ரெடி மிக்ஸாக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் தண்ணியும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டு கொதிக்க வச்சாலே ரெடி ஆயிரும். மருத்துவத்துக்கு உதவுற மாதிரி கருவேப்பிலை பொடி தனி பொடியாகவும் முருங்கை இலை பொடி தனி பொடியாகவும் கிடைக்கிது நம்மக்கிட்ட. எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி வா மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. கொரியரில் உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். பணத்தை ஜிபே மூலமாக நீங்கள் கட்டிக்கிடலாம். சாதாரண ரசப்பொடி, இட்லி பொடி, வேப்பம்பூ ரசப்பொடி, தூதுவளை ரசப்பொடி, முடக்கருத்தான் ரசப்பொடி, பிரண்டை ரசம், பிரண்டை பொடி, பிரண்டை சாத பொடி, அதே மாதிரி வெங்காய வடகம், தாளிப்பு வடகம் எல்லாமே இருக்குது. இதில் காமிச்சிருக்கிறது.